வணக்கம் தமிழர்களே. என்ன சொல்ல போகிறேன்னா, இங்கே நம்ம மலைகளை, காடுகளை, இயற்கைகளை ரசிக்கிறோம். ஆனால் அங்கேயே வாழ்கிறவங்கள, அதை காப்பாற்றுக்கிறவங்கள நம்ம மதிக்கிறது இல்லை. இங்கே மனுஷனை பிரித்ததில் ஒரு அரசியல் இருக்குது. ராஜா காலத்திலிருந்து பிரிட்டிஷ் காலம், ஆங்கிலேயர்கள் நம்ம அடிமைப்படுத்தின வரைக்குமே சொல்கிறேன். இப்போது அரசியல் பண்ணுற இவங்களும் சொல்கிறேன். ஒவ்வொரு காலகட்டத்திலையும் அவங்கவுங்க அறிவு வளர வளர நம்ம எப்படி மற்றவங்களை அடிமைப்படுத்துறது அப்படின்றத சிந்திச்சு செஞ்சது தான் இந்த பிரிவினை. அதுக்கு பேர் தான் தொழிலால் பிரித்தான், நிறத்தால் பிரித்தான், மொழியால் பிரித்தான், அப்புறம் நிலத்தால் பிரித்தான். இப்படி நாலு விதமான மொத்த பேரும் பிரிஞ்சு நிற்கிறோம். ஆனால் நம்ம எல்லாரும் பிறப்பால் பழமையானவர்கள் தான். ஏன் பழமையானவர்கள்னு சொல்கிறேன்னா, நீ பிறந்தது உன் அப்பா வேலை, உன் அப்பா பிறந்தது உன் தாத்தா வேலை, உன் தாத்தா பிறந்தது அவர்கள் முன்னோர்களால். இப்படி ஒவ்வொரு டிஎன்ஏ மூலயமா தான் நம்ம பிறக்கிறோம் இந்த பூமியில். நம்ம ஏன் ஒருத்தர் மூலயமா ஒருத்தர் இந்த உலகத்துக்கு வரோம் அப்படின்னா, நம்ம தாத்தா பண்ண தப்ப நம்ம அப்பா பண்ணக்கூடாது, நம்ம அப்பா பண்ண தப்ப நம்ம பண்ணக்கூடாது. அதை திருத்திக்க கடவுளாக இயற்கையாக பார்த்த கொடுத்தது தான் இந்த டிஎன்ஏ. அது மூலயமா தான் நம்ம உருவாகிறோம். மதம், இனம், மொழி, நிறம்னு வரும்போது அப்பா அம்மா சொல்லி கொடுத்ததை கடைப்பிடிச்சி பிரிஞ்சிடுறோம். திருப்பி பிறக்கிறது, நம்மளோட தப்புகளை சரி செஞ்சு வாழ்ந்து முடிக்கிறது, அதுதான் டிஎன்ஏ. அதை புரிஞ்சு எல்லாரும் நம்ம முன்னோர்கள் சொன்ன கெட்ட பழக்கங்களை விட்டுட்டு எல்லாம் சரிசமம்னு நினச்சி வாழ்கிறது தான் நல்ல அறிவும் சரி, ஆரோக்கியமான வாழ்க்கையும் சரி. நம்மக்கிட்ட இருக்கிற ரெண்டு விஷயம் நல்ல விஷயம், அற்புதமானது. ஒன்று மூளை, இன்னொன்று மனசு. இது ரெண்டுத்திக்கிட்டையும் நீங்கள் சொல்லி சொல்லி வாழுங்க. எல்லாரும் சரிசமம்னு சொல்லி வாழுங்க. இந்த உலகமே சொர்க்கமாக இருக்கும். நீ எவ்வளோ உயரத்துக்கு போனாலும், எவ்வளோ பெரிய ஆளானாலும், நீ எப்போவுமே ஒரு பழமையானவன் தான்.
அதை மறக்காமல் கடைப்பிடிக்கிறவங்க பழங்குடியினர்கள். காடுகளை அழித்து நிலமாக்கி வாழ்ந்தவர்கள் அவங்க உழந்தவர்களாயிட்டாங்க. இந்த பூமி நமக்கு வாழ்கிறதுக்கு இடம் கொடுத்துச்சு, இந்த இயற்கை இந்த பூமி எல்லாம் நம்மளை காப்பாற்றுச்சு அப்படின்னு அது அதை ரசித்து அதை தான் உயிராக நினச்சி காப்பாற்றுறவங்க இன்னமும் கீழ்த்தனமாக நினச்சி நினைக்கிறது, அவங்கள ஒதுக்குறது அப்படி தான் இருக்குது. எல்லாரும் ஒன்று புரிஞ்சிக்கணும், என்னென்னா நம்ம இங்கே எல்லாரும் சரி சமம், நமக்கு எல்லாரும் முக்கியம். இங்கே யாரும் தாழ்ந்தவங்களும் கிடையாது, யாரும் உயர்ந்தவங்களும் கிடையாது. எல்லாம் எவனுக்கு நல்ல அறிவு இருக்கோ அவன்தான் உயர்ந்தவன். அறிவு கம்மியாக இருக்கிறவங்க தாழ்ந்தவங்க. மலைவாழ் மக்கள் அவங்க மலை மேலேயும் அவங்களோட அந்த சிந்தனைகள் எண்ணங்கள் இருக்கிற வரைக்கும் தான் இந்த பூமி இருக்கும். கொஞ்சம் நெஞ்சம் இருக்க அவங்களும் அழிஞ்சிட்டாங்கன்னா இதுவும் அழிஞ்சிடும். ஏன்னா நம்ம நாகரிகமாக வளர்கிறோம் என்ற பேரில் மலைகளை அழிக்கிறோம், மரத்தை அழிக்கிறோம், செடி கொடி விலங்கினம் எல்லாத்தையும் அழிக்கிறோம். எல்லாரும் சரிசமம், அதை நீங்கள் புரிஞ்சிக்குங்க. நான் எப்பவுமே என் என் மனசுக்குள்ளே ஒன்று சொல்லிக்கிட்டே இருப்பேன், நான் யாரையும் உயர்ந்தவனாக நினைக்க மாட்டேன், யாரையும் தாழ்ந்தவனாக நினைக்க மாட்டேன். நீயும் மனுஷன், நானும் மனுஷன். ஏன் நல்லா என்னோடய அறிவுக்கு நல்லது செஞ்சேன்னா நான் உன்னோட ஒரு படி மேலே. என்னோடய அறிவை வச்சு நான் கெட்டது செஞ்சேன்னா என்னோட நல்லது செய்யணும்னா நான் கீழே. இப்படி தான் நான் நினைப்பேன். இப்படி நினைக்கிறது தான் நல்லது. இதுதான் இந்த உலகமும் இந்த இயற்கையும் விரும்பும். நீங்களும் அதேமாதிரி நினைக்க பாருங்கள். அடுத்த தலைமுறைக்கு நல்லதை சொல்லிக் கொடுங்க. நன்றி, வணக்கம்.